Welcome to B N S Coin Crypto.
Block செயின்னா என்ன? இமேஜின் பண்ணுங்க, உங்க டேட்டாவை சேஃபா ஓப்பனா யாராச்சும் சேஞ்ச் பண்ண முடியுமா? ஸ்டோர் பண்ண ஒரு டெக்னாலஜி இருந்தா that is block chain. சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு சிஸ்டம். உங்க டிரான்சாக்ஷனை செக்யூரா ரெக்கார்ட் பண்ணும். ஒரு பிளாக் பண்ணும்போது அது பெர்மனண்டா இருக்கும். So no cheating, no confusion. ஏன் ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் ஃபெயில் ஆகுது? நம்ம ஓல்டு சிஸ்டம்ல எல்லாத்துக்கும் தேர்ட் பார்ட்டி வேணும். ஸ்லோவா இருக்கும், காஸ்ட்லியும் கூட. பட் பிளாக் செயின்ல டைரக்ட் கனெக்ஷன், நெட்வொர்க் வெரிஃபை பண்ணும், ஸ்பீடு இருக்கும், ட்ரஸ்ட் இருக்கும், காஸ்ட் கூட குறையும். பிளாக் செயின் யூஸ் பண்ற ஏரியாஸ்க்கு இது ஜஸ்ட் கிரிப்டோக்காக மட்டும் இல்லைங்க, ஜுவல்லரி, டைமண்டுக்காகவும் தான். பட் நீங்க எது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சா ஒரு நம்பிக்கை வரும் தானே? பேங்கிங், மணி டிரான்ஸ்ஃபர் ஓவர்சீஸ் பிளாக் செயின்ல செகண்ட்ஸ்ல ஆகும். ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் ஷேர் பண்ணவும் சேஃபா இருக்கும். ப்ராப்பர்ட்டி, பட்டா, சிட்டா எவ்ரி திங் டிஜிட்டலா மெயின்டைன் பண்ணலாங்க. B N S coin products, luxury jewellery platform. ஒரு கோல்டு செயின்னு சொன்னதும் பிளாக் செயின்ல ஒரு ஃபுல் ஹிஸ்டரி தெரியுங்க. டிஜிட்டல் ஐடி ஆக்சஸ், உங்க பர்சனல் டேட்டா உங்க கையிலேயே இருக்கும், கம்பெனில இல்லை. Crypto financial tools, lending, payment, asset management all in one பிளாட்ஃபார்ம்ல. Coin details: name B N S coin, short name B N S, total coins one fifty million, circulating ninety million. Distribution கூட டிரான்ஸ்பரண்ட் தான். ப்ரீ சேல், மார்க்கெட்டிங், லிக்விடிட்டி எல்லா அலோகேஷனும் டீடைல்ஸாக ஓப்பன்ல இருக்கும். பிஎன்எஸ் காயின் யூஸ் பண்ணணும்னா சிம்பிள். யூஸ் பண்ண places: crypto wallet, crypto exchange, U A E bank account, forex trading, jewellery buying, all in one ecosystem.
Road map, future plans. B N S growth ஸ்பீடில் போயிட்டுருக்கு. பினான்ஸ், ஓகேஎக்ஸ், எம்இஎக்ஸ்சி மாதிரி பிக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகும். Own Android crypto wallet launch, web three technology இன்டெகிரேஷனில் own block chain with native காயினில் வருது. Coin market cap and other tracking சைட்ஸில் லிஸ்டிங்கில் இருக்குது. How to earn சொல்கிறேன் கேளுங்க. ஸ்மார்ட் இன்கம் பிளான்ஸால் பிஎன்எஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னால் இன்கம் டெஃபினட்டாக உண்டு. Smart staking plans based on how many B S N coins you hold, daily ரிட்டர்ன்ஸில். Referral bonus, நீங்கள் சொல்லி ஜாயின் பண்ண நாலு பேர்னா போனஸ் உங்கள் கையில். Level income up to thirty levels of bonus. Club rewards, foreign tour, car fund, silver, gold, lucky draws. Leadership levels, work பண்ணுங்க, டீம் பிஸ்னஸ் பண்ணுங்க, ரேங்க் இன்க்ரீஸ் ஆகும். Director, senior director, V P, chairman. Rewards starts from two point five lakhs to one crore and more in dollars. பிஎன்எஸ்ல new launching ஆஃபரில்
உங்களுக்கு நைன் லேக்ஸ் உங்களோட மொத்த டீம் பிஸ்னஸில் ஃபாரின் டூர் போக தராங்க. அது மட்டும் இல்லைங்க, டோட்டலாக டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு நீங்கள் டீமாக சேர்ந்து பிஸ்னஸில் ப்ரொவைட் பண்ணீங்கன்னா கார் ஃபண்டும் தராங்க. அது போக சிக்ஸ்டி லேக்ஸ்க்கு நீங்கள் டீம் பிஸ்னஸில் கலெக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பாண்டிச்சேரி பக்கத்தில் ஸ்விம்மிங் பூலோட சிக்ஸ்டி லேக்ஸ் ஒர்த் வீடு தராங்க. அது போக விஐபி கிளப் மெம்பர்ஸில் ஜாயின் பண்ண டேட்ல இருந்து ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ள நீங்கள் ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் டாலர்ஸில் டீமாக பிஸ்னஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா two fifty grams of gold and five kilos of silver, ten lakhs ready கேஷ்ல car தராங்க.
B N S coin the future. Black செயின்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு அண்ட் பிஎன்எஸ் காயின்ல அதை ரீச் பண்ண வழி இருக்கு. நீங்க பிகினரா இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ்டா இருந்தாலும் சரி, உங்க place ready. W W W dot B N S coin dot இன்க்கு போய் ஒரு கிளான்ஸ் போடுங்களேன். Let's build something big together.